மக்கள் நல சந்தையினுடைய 4ஆம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சி, நல்லதொரு நிகழ்ச்சி இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே இங்கே இருக்கிற எங்களுடைய ஜேடி அக்ரிகல்ச்சர், நம்முடைய சித்தா அரசு சித்த மருத்துவர் மற்றும் ஐயா செந்தமிழ் செல்வன் இந்த மக்கள் நல சந்தையினுடைய ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இங்கே இருக்கிற மக்கள் நல சந்தையினுடைய தோழர்கள், தோழிகள், இங்கே பெருந்திரளாக வந்திருக்கிற பொதுமக்கள் அத்துணை பேருக்கும் முதற்கண் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எங்களுடைய பணிவான வணக்கம். இது இன்னைக்கு விலை மதிக்க முடியாத செல்வம் உலகத்துல ஒண்ணுன்னா அது நம்மளுடைய உடல். அந்த உடலை நாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் பாரம்பரிய உணவு தான் உடலுக்கு சக்தி கொடுக்கக்கூடியது. அந்த உணவானது பாரம்பரிய நாம் உணவு என்ன என்பதை அறிந்து அதை நாம் உண்டால் நீண்ட நீண்ட நாட்கள், நீண்ட ஆண்டுகள் நாம் நோய் நொடி இல்லாமல் வாழலாம் அப்படிங்கிறது. ரெண்டாவது கீரை. இன்னைக்கு சத்துகளிலே அதிகமான சத்துகள் மிகுந்தது நம்முடைய கீரை. இதை பற்றிய விழிப்புணர்வை மக்களுக்கு சொல்வதற்காக இருக்கிற பல்வேறு வகையான கீரைகளை இங்கே கண்காட்சியிலே காட்டி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் ஒரு நல்ல நிகழ்ச்சியும், அதை போல பாரம்பரிய உணவு சமையல் போட்டியும் இங்கே நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு நல்ல தொடக்கம், சமுதாயத்தினுடைய ஆரோக்கியத்தை செம்மைப்படுத்துவதற்கான ஒரு நல்ல தொடக்கம். இந்த தொடக்கம் ஒரு சமுதாய புரட்சியாக மாநிலம் முழுக்க சென்று, நம் நாடு முழுக்க சென்று, நம் நாடும் நம் மாநிலமும் நம் மக்களும் ஒரு ஆரோக்கியமானவர்களாக இருந்தால் நாம் இந்த நாட்டிற்கும் இந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் நாம் மிகுந்த உறுதுணையாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே நம் ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியிலே ஐயா செந்தமிழ் செல்வன் அவர்கள் அழைத்த பொழுது எங்களால் மறுப்பு கூற முடியாமல் நாங்கள் கண்டிப்பாக வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். தயவுசெய்து நீங்க இருக்கிற, நீங்க எந்த கிராமத்துல இருந்து வந்திருக்கிறீங்களோ உங்க ஊர்ல எல்லாம் இந்த விஷயத்தை பத்தி சொல்லணும். இதே மாதிரி சந்தைகள் நம்முடைய மாவட்டத்தில் பல இடங்கள்ல, இப்போ 2 இடங்கள்ல தான் நடக்குது. நம்மளுடைய மகளிர் திட்ட வளாகத்திலேயும் இங்கேயும், இதுவும் இன்னும் குடியாத்தத்திலையும் நடக்கணும். மாதந்தோறும் வாரந்தோறும் ஒவ்வொரு ஊரிலையும் ஐயா சொன்னது போல நடக்கக்கூடிய வகையிலே நம்முடைய விவசாயிகள் பாரம்பரிய, அதாவது இயற்கையாக ஆர்கானிக்க பொருட்களை தயார் செய்வதும் அதை போல சந்தைப்படுத்துவதும் ஏற்படுத்த வேண்டும் என்ற பதிவை இந்த நேரத்தில் வெளியே தெரிவித்துக் கொண்டு எங்களை இங்கே அழைத்தமைக்காக மிக்க மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.